அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, சினிமா துறைக்கும் அரசியல்வாதிகளுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் நமக்கும் சில ஒற்றுமைகள் இருக்கும், அதே சமயத்தில் சில வேற்றுமைகளும் இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை நம்ம வச்சு, ஏன்னா இந்த விஷயத்துக்காக இவங்க பேசின பேச்சுக்களை நம்ம சொல்கிறோம். இந்த ஒரு விஷயத்தை வச்சு டோட்டலாகவே இவர்களோடு இந்த விஷயத்தில் சொல்கிறாங்கல்ல, டோட்டலாகவே சாதிக்கோடு எல்லாரும் தொடர்பில் இருக்கிறாங்க, சாதிக்கோடு எல்லாமே லிங்கில் இருக்கிறாங்க, ஆகையால் இவங்களும் அந்த போதைப் பொருள் லிஸ்ட்டில் உள்ளவங்கிறத கணக்கு பண்ணுறதுக்காகத்தே இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது தவறுங்கிறதுக்கு தான் நம்ம நிரூபிச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இப்போ பிஜே அவர்கள் பற்றி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா எல்லா நேரங்கள்லையும் பிஜே அவர்களோட நம்ம உடன்பாடு எல்லா கருத்துலையும் கிடையாது. இந்த விஷயத்தில் இவர் சார்ந்த விஷயங்களை நம்ம ஆதாரம். அப்போ டைரக்டர் அமீர் உடனே சினிமா துறையில் உள்ள எல்லா விஷயங்களும் நம்ம உடன்பாடு கிடையாது, அமீர் விஷயத்தை எடுத்து போட்டோம்டா. அப்துல் பாசித் அவர்களுடைய, ஏன்னா இவங்கள் மீது களங்கம் ஏற்படும் போது இதெல்லாம் பொய் அப்படின்னு நம்ம நிரூபிக்கணும்ல. அந்த ஏன்னா இப்போ அடுத்து இவர் விஷயத்தை நம்ம எடுத்து போடுவோம், தக்க ஆதாரங்களோடு சவுக்கு சங்கர் யார் அப்படிங்கிறதை நம்ம எடுத்து போடுவோம். அப்படி இருக்கும்போது எல்லாத்துலேயும் நம்ம உடன்பாடு கிடையாது, முரண்பாடுகளும் இருக்கும். இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதலாக அமீர் அவர்கள் என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னா, இதற்கு ஏற்கனவே 2-3 வீடியோக்கள்லாம் விட்டுருக்கிறார். அந்த வீடியோக்கள் வந்து நீங்கள் அடித்தாலே போதும், அந்த யூடியூப்பில் போய் அடித்தாலே அந்த வீடியோக்கெல்லாம் காட்டும். நம்ம இதில் போட்டோம்னா காப்பி ரேட்டிங் விழுகும். சில நேரங்களில் வந்து நம்ம சேனலே 2-3 தடவை காப்பி ரேட்டிங் விழுந்துச்சுன்னா சேனல் அப்புறம் பிளாக் ஆயிரும். ஆகையால் அமீர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதற்கு பதில் சொல்லியிருக்கிறார். இதில் வந்து ஏன்னா இஸ்லாத்தை இழுத்து பேசுகிறார். ஏன்னா இப்போ இதில் வந்து வட்டி இது போன்ற போதைப் பொருள் இதுக்கெல்லாம் இஸ்லாம் தடை சொல்லுது. அப்படியான மார்க்கத்தில் பிறந்தனா நான் வந்து மார்க்கத்தை உள்ள நாங்கள் வந்து இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் ஆதரிக்க மாட்டோம். என்னோடு தொழில் செய்திருக்கிறார், பல நிறுவனங்கள் இவரை வச்சு தொடங்கியிருக்கிறாங்க. இப்போ இறைவன் மிகப்பெரியவன்கிற படம் இவர் தான் வந்து டைரக்ட் பண்ணுறாரு, அப்போ அதுக்கு பொருளாதார உதவி பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி வந்து அமீரோட ஒரு இதுக்கப்புறம் தான் இதெல்லாம் பண்ணேன்றார். இதுக்கப்புறம் தான் நான் வந்து 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா தான் இதில் போட்டேன், ஆதாரங்களை வெளியிடுறேன், அதை நீங்கள் பாருங்கள், இதையே நீங்கள்லாம் போடலை அப்படின்ட்டு அமீரே கேட்குறாரு. அமீரே என்ன கேட்குறாரு அப்படின்னா, இப்போ அடுத்த இப்போ புதுசாக கொடுத்த இன்டர்வியூவில் என்ன கேட்குறாரு அப்படின்னா, இதற்கும் நான் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நான் பகிரங்கமாக விசாரணைக்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி அவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா சொல்லியிருக்கிறார் அமீர், டைரக்டர் அமீர். அதே போன்று என்ன அப்படின்னாக்க, அவதூறு, அதாவது அவதூறாக, அதாவது கணிக்கிறாங்களாம். யாருன்னா அந்த சரக்கு சங்கர் சவுக்கு சங்கர் இருக்காப்புல இல்லை, அவர் வந்து யூகிக்கிறேன் அப்படிங்கிறாப்புல. அதாவது யூகம் பண்ணி ஒரு பேப்பரில் எழுதி வைத்துக்கொண்டு இப்படியே பேசுவாப்புல. யூசிக்க உங்களுக்கு தெரியுமா, நான் யூகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா, அதாவது முஸ்லீம் பேர் உள்ள ஆளுகளை பூராமே உள்ள இழுத்து விடுறது. ஏன் இந்து பேர் உள்ள ஆளுகளை இழுத்து விட முடியானே?
இழுத்து விடுறது, கட்சி திமுக திமுக இருக்கிறதுக்கு இழுத்து விடுறது, இதுதான் அவருடைய வேலைலாம் இதுதான். அப்போ யூகம் பண்ணக்கூடிய வேலையை தான் அவர் பார்க்குறாரு. அப்போ அமீர் தெளிவாக அறிவிச்சிட்டார். அறிவிச்சு என்ன சொல்கிறாருனாக்கா, இதுக்கு சம்மந்தம் கிடையாது, நான் விசாரணைக்கு தயாராக இருக்கிறேன், இதோ ஆதாரங்களை வச்சுருக்கிறேன், இப்போ இதை ஏன் வெளியிடலை, நான் இவ்வளோ தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறேன், கஃபேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறேன், சில இது வந்து லார்ஜ் அவரை திறக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போய் அவரை இது இயற்கையாக உள்ளதான பிரபலமானவங்களாக திறக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. திறக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போகும்போது அதன் மூலமாக அவங்களுடைய தொழில் பிரபலமாகும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அப்போ இப்படியான ஒரு விஷயங்களைத்தான் அவர் பண்ணி கொண்டிருக்கிறார். அதை தான் அவரும் சொல்லியிருக்கிறார். அதே போன்று அப்துல் பாசித் அவர்களுமே அமீர் அவர்களை வைத்து அவருடைய பிஸ்னஸுக்கு திறக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. பல பிஸ்னஸ்கள் வந்து பல பிஸ்னஸ்களை வந்து அப்துல் பாசித் புகாரி அவங்க ஒரு நல்ல மார்க் அறிஞர், அவங்களும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை 2 சேனல்களை பேட்டியாக அதைத் தொடர்ந்து அப்துல் பாசித் புகாரி அவங்க வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா, பல தொழில்கள் நிறுவனங்கள் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதோட மார்க்க விஷயங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அமீர் அவர்களோடு நான் இப்போ வந்து தொடர்பு இல்லை, நான் தவறுன்னு உணர்ந்துட்டேன். ஏன்னா அமீர் சார்ந்த விஷயம் கேட்கும்போது சினிமா நடிகரை வச்சு நீங்கள் திறக்கலாமா, அவங்களோட பிஸ்னஸ் பண்ணலாமான்னு கேட்கும்போது முன்னாடி நான் செஞ்சேன், அது தவறு, இப்போ வந்து அதை விட்டுட்டேன், அதை வந்து தொடர்பில் இல்லை, அது தவறுன்னு உணர்ந்துட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை வச்சு சாதிக்க லிங்க் பண்ணுறாங்க. சாதிக் அவர்களுக்கு வந்து அதை சாதிக் அவர் சார்ந்த விஷயங்களுக்கு, ஏன்னா அவர் தொழில் நிறுவனங்களில் தான் வந்து அவங்க லிங்காக இருக்கிறான்னு காட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது அவரையெல்லாம் சேர்த்து விட்றாங்க. அதாவது இது சும்மா, அதாவது சேர்த்த வாரி அள்ளி இறைச்ச கதை எல்லாத்தையும் சேர்த்து விட்றது, இதுதான் அவங்களுடைய வேலையே. அப்போ இதே மாதிரி இவர் வந்து இப்படி பதில் சொல்லியிருக்கிறாரு. மூன்றாவதாக என்ன அப்படின்னாக்க, சகோதரர் பிஜே அவர்கள், பிஜே அவர்களை பற்றி பேசும்போது என்ன அப்படி அவர் சொல்லியிருக்கிறார் பதில் அப்படின்னா, எனக்கு அமீரை வந்து இவர் தான் வந்து, அதாவது சாக்கடை சங்கர் இருக்காப்புல, இந்த சாக்கடை சங்கர் என்னென்னா ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு அப்படின்னா, பிஜே அவர்கள்ட்ட இப்போ வந்து சாதிக் அவர்களை அறிமுகப்படுத்தி வச்சது அமீர் தான். அமீர் அறிமுகப்படுத்தி வச்சதுனால தான் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இவர் வந்து இன்றைக்கு வந்து எல்லா மதரசாக்களுக்கும் கொடுத்துருக்கிறாரு. பள்ளிவாஸ் டிஎன்டிஜேயோடையும் தொடர்பில் இழுத்து விடுறார், டிஎன்டிஜேக்கும் தொடர்பு இருக்கிறது. பொதுவாக அமீரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் இப்பயுமே அதான் ஏகத்துவ சிந்தனை உள்ள நபர் தான். சினிமாவுக்கு போகிறனால அவருடைய இந்த செயல்பாடுகள் மாறிவிட்டது, அதில் ஆபாசம் அசிங்கம்லாம் கலந்ததுனால இன்றைக்கு அதை வந்து ஒதுக்கிட்டார். அவரே சொல்லுவார், நான் வந்து கருத்து சொன்னேன்னா யார், அவர் சமூக ஆர்வலர் தான், நான் இஸ்லாம் சார்ந்து இஸ்லாத்திற்கு ஒரு ஃபத்வா கொடுத்தேன்னா யாரும் ஏற்றுக்கிற மாட்டாங்க, அது அளவுக்கு நான், ஏன்னா சினிமா இஸ்லாமியர்கள் வந்து பெரும்பகுதியாக இந்த சினிமாவை ஏற்றுக்கிறது கிடையாது அப்படின்ட்டு அவரே நிறையா பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அப்போ பிஜே அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, பொதுவாக அவருடைய மாணவராக அவர் இருந்திருக்கிறாரு. புகாரி என்கிற நூலை வந்து மொழிபெயர்க்கும் போது எனக்கு கை கொஞ்சம் அந்த மொழிபெயர்க்கும் போது வீங்கிருச்சு. அப்போ இவர் தான் எனக்கு எழுதி கொடுப்பாரு. அந்த ஒரு 100 இது போட்டு வெளியிட்டதை இவர் தான் எழுதி கொடுப்பாரு. அதற்கு பிறகு சினிமா துறைக்கு போன பிறகு அவருக்கு எனக்கு வந்து நான் அதை வந்து கண்டிச்சேன், லிங்க் இல்லை. ஒரு சில விஷயங்களை பற்றி சொல்லுவார், அதுக்கு பேசுகிறதுக்காக சொல்லி விடுவார். நல்ல கருத்தாக இருந்தால் நான் அது சார்ந்து பதில் சொல்லுவேன். இலங்கை சார்ந்த விஷயம் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தும் போது கூப்பிட்டாங்க. அப்போ அமீர் அவர்களை நம்ம அவர் வந்து பேசினார். அதோட லிங்க் கிடையாது. இந்த பையனுக்கு நமக்கு எந்த தொடர்புங்க, யாராவது இந்த சாதிக்கு இருக்கும் தொடர்பு கிடையாது அப்படிங்கிறத ஏதோ ஒரு பிஜே அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இதுக்கு ஒரு மறுப்பாகவே அந்த வீடியோவிலே அவங்க வெளியிட்டு இன்னும் கூடுதலாக பேசியிருக்கிறாங்க. சுருக்கமாக இதுதான் விஷயம். அந்த அடிப்படையில் சினிமா துறைக்கு வருவதற்கு முன்பாகவே அமீர் அவர்கள் எங்களுக்கு வந்து எனக்கு வந்து தெரியும், மாணவராக இருந்திருக்கிறாரு. சினிமா துறைக்கு வந்த பிறகு ஒரு 15 வருஷம் இருக்கிறோம். அந்த துறைக்கு வந்த பிறகு நம்ம அதை வந்து கண்டித்து பேசணும், அதை ஒதுக்கிட்டோம். ஒரு சில விஷயங்களில் பேசுவார், ஒரு முக்கியமான கட்டங்களுக்கு பேசுவார், அதோட நிப்பாட்டிடுவோம். மற்றபடி இதற்கு நமக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதே போன்று மதரசாக்களுக்கு கொடுப்பதை பற்றி TNTJ பற்றி இழுத்து விட்டு இந்த சரக்கு சங்கர் பேசியிருக்கிறார். சரக்கு சங்கருக்கு தனியாக ஒரு வீடியோவே போடணும். ஏன்னா அவர் வந்து காசு வாங்கி கொண்டு ஸ்டிங் ஆப்ரேஷன் சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்துச்சா, அதில் அவர் காசு வாங்கிட்டு பேசுகிற விஷயங்களை எல்லாருமே போட்டு உடைச்சாங்களா? சவுக்கு சங்கர் எப்படிலாம் காசு வாங்கிட்டு பேசுகிறாரு, அவர் என்ன தொழில் பண்ணுறாரு, இவருக்கு எங்கேருந்து காசு வருது, இவர் எவ்வளோ பெரிய ஃப்ராடு அப்படிங்கிறத சவுக்கு சங்கரை பற்றி என்ன அக்குவேர் ஆணிவேராக சக்கையாக புழிஞ்சு தொங்க போட்டக்கூடிய வீடியோக்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஏன்னா இந்த தலைப்பையே தொடர்ச்சியாக பேசுகிற மாதிரி வந்துடும் அப்படிங்கிறதுக்காக சவுக்கு சங்கருமே ஒரு சரியில்லாத ஆள் மாதிரி தான் தெரியுது.
வக்காலத்து மட்டும் வாங்கல, பணமும் வாங்கியிருக்கீங்க.
இருந்துட்டு போதுங்க. என்ன இப்போ உங்க நீங்க ஐயோ நான் பணம் வாங்கிட்டேன் அப்படிலாம் நான் துடிக்க மாட்டேன்.
அதனாலதான் நீங்க கூறி
சொல்லிட்டு போங்க.
வாங்கினதால தானே அமைதியா இருக்கிறீங்க. இப்போ நான் வாங்கலன்னா எங்க சொல்ல முக்தார் நிரூபின்னு கேட்டிருப்பீங்க.
இருக்கட்டுங்க. நீ நிரூபிங்கன்னு கேட்டானா எனக்கு தெரியும், ஆதாரம் இருக்கு, நீங்க சொல்லுவீங்க. நமக்கு இருக்குடா.
மத்திய அரசு பின்னாடி இருக்கு, பாஜக பின்னாடி இருக்கிறாங்க. அதனால அந்த ஆணவம்.
மத்திய அரசு மட்டும் இல்ல, அமெரிக்க அரசே பின்னாடி இருக்கு. சேர்த்து சொல்லுங்க, ஏன் அமெரிக்க அரசு விடுறீங்க?
கிண்டலா பேசிட்டா, இப்படி கிண்டலா பேசிட்டா உண்மையை நீத்து போச்சலாமா?
அப்போ இவர் சும்மா போகிற போக்கில் எல்லா லிங்கையும் ஏற்படுத்தி வர. பொதுவாகவே வந்து ஒருத்தர் வந்து செல்வந்தர்களை பொறுத்த வரைக்கும் என்ன செய்வாங்கன்னாக்க, இவங்கள மட்டும் இல்லை, பல பள்ளிவாசல்கள் இந்து சொந்தங்கள்ட்டே வாங்கி கட்டியிருக்கிறாங்க. அப்போ இந்து சொந்தங்கள்ட்டே பள்ளிவாசல் கட்டுறதுக்கு காசு வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா இவர் போதைப் பொருள் பண்ணுறாரா என்ன யாருக்கு என்ன தெரியும்? இவர் என்ன எண்ணத்தில் கொடுத்தாருங்கிறது நமக்கு வெளிப்படையாக தெரியாது. ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு செல்வந்தர் தர்றாரு அப்படின்னா அவர் இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட நிதி உதவி வாங்கி, ஏன்னா அரசாங்கம் கட்டி கொடுக்கறது கிடையாது பள்ளிவாசல். மதரசாக்கள்லாம் நம்மளே துண்டில் வசூல் பண்ணி வாளியில் வசூல் பண்ணி தான் இஸ்லாமியர்கள் கட்டுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இவர்கிட்ட வாங்கி கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பள்ளிவாசல் கட்ட உதவி செஞ்சிருப்பார், மாற்று கருத்து இல்லை, மதரசாக்கள் கட்டியிருப்பாங்க. ஆகையால போதைப் பொருளை சம்பாரித்து அதிலிருந்து வர்ற வருமானத்தில் அதை சரி பண்ணுறதுக்காக மக்கள் பின்னாடி நிற்பாங்க. எந்த மக்கள் பின்னாடி நிற்கிறாங்க? யாருமே பின்னாடி நிற்கலை, கண்டிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ இது மாதிரியான குற்றச்சாட்டுகளை இந்த சகட்டு மேனிக்க சங்கர் இப்படியும் பேர் வைக்கலாம். சகட்டு மேனிக்கு சங்கர் அடித்து இந்த சவுக்கு சங்கருங்கிறவர் அடித்து பேசிக்கிட்டு இருக்கிறதுங்கிறத வந்து ஒரு தவறான கருத்து. அவர் வந்து அதை நிறுத்தி கொள்ள வேண்டும். ஆகையால் இவரும் அப்படிப்பட்ட ஒரு நபர் தான். யூகிக்கிறேங்கிறார். யூகம் பண்ணி பேசுறதுக்கெல்லாம் இது வந்து ஒரு சமுதாயத்தை நீங்கள் வந்து ஒரு சமுதாயத்தையோ பள்ளிவாசலையோ மதரசாக்களையோ நீங்கள் சித்தரிச்சு சொல்லக்கூடாதுல்ல. சும்மாவே பள்ளிவாசலையும் மதரசாக்களையும் இடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டீங்கன்னாக்கா மேற்கொண்டு போட்டு குடையிறதுக்கு தான் நீங்கள் வேலை பார்க்குறீங்கிறது தான் இதில் வந்து தெள்ள தெளிவாக தெரிகிறது. அப்போ நீங்கள் ஒரு புறத்தில் வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவை போன்று பேசுவது, அடுத்த கமலஹாசனாக நீங்கள் மாற பார்க்குறீங்க. மறுபுறத்திலே இங்கே வந்து தூண்டி விடுறது, இந்த மாதிரி கிளப்பி விடுறது, சும்மா இருக்கிற சங்கம் ஊதி கெடுத்தான ஆண்டிங்கிற மாதிரி கவர்மெண்ட் சும்மா இருக்கும்போது நீங்களா இப்படி கிளப்பி விட்டு என்ன செய்யறது, ஒரு பூதாகரத்தை கிளப்பி விட்டு பள்ளிவாசலை மதரசாக்களையும் போய் சோதனையிடுங்க அப்படின்ட்டு தேவையில்லாத வேலையை பார்க்கக்கூடிய வேலைகளை தயவு செய்து இந்த சரக்கு சவுக்கு சங்கர் நிறுத்தி கொள்ள வேண்டும். ஆகையால் சுருக்கமாக இதுதான். சுருக்கமாக இது சார்ந்த விஷயங்களுக்கு இஸ்லாமியர்கள் சப்போர்ட் பண்ணவில்லை. அமீர் அவர்களுக்கு தெள்ள தெளிவாக ஆதாரம் கொண்டு பதில் போட்டு விட்டார். அதே மாதிரி இந்த பூரிதாசுங்கிறவர் மற்ற பாஜக காரவங்க செய்கிற விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் தலைப்பிட்டு பார்ட்டு வாரியாக நீங்கள் விமர்சித்து நீங்கள் பேசுனீங்கன்னாக்கா நீங்கள் நியாயவாதின்னு பேசலாம். சரியான விஷயங்களை பூரி மாதிரி ஊதி பெருசாக்குறதான் வேலையை தவிர பாஜக போட்டு அமுக்கி அதை அப்படியே மூடிடுறது தான் பூரிதாசுடைய வேலை. இந்த தமிழ் பொக்கிஷ நக்கி ஒரு விஷயத்தை அப்படியே பெருசாக இதற்கு இன்னும் நடக்க போகிறது, திமுக பண்ணுறது இந்த முஸ்லீம்கள் பண்ணுறதை மாத்திரம் நான் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுவேன், சரி பண்ணிக்கிறேன்னு இதே சரி பண்ணி பாம்பு நோகக்கூடாது, பாம்பு அடித்த கம்பு நோகக்கூடாதுங்கிற மாதிரி இந்த தமிழ் பொக்கிஷ நக்கி விக்கிங்கிறவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதுவும் வந்து தவறு. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் வந்து மார்க்க ரீதியாகவோ இஸ்லாமியர்கள் சம்மந்தமாகவோ நீங்கள் பேசுகிறதா இருந்தால் நீங்கள் வந்து ஒரு ரூமில் இருந்து கத்தக்கூடாது. நேருக்கு நேர விவாதம் பண்ணி நேருக்கு நேர அழைப்பு கொடுத்து நீங்கள் வந்து நீங்கள் பேசுனீங்க அப்படின்னாக்கா நீங்கள் நியாயவான்கள், நீதிவான்கள். அதே மாதிரி ஒரு சார்பாக பேசாமல் அனைத்து விஷயங்களையும் கண்டித்து சரியான முறையில் நீங்கள் பேசுனீங்கன்னாக்கா சரியான நீங்கள் ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்குருவோம். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஊடக அறத்தை களத்தை நெரிக்கக்கூடிய வகையில், ஒரு சமுதாயத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய வகையில், ஒரு சமுதாயத்தின் மீது சேற்றை வாரி இறைக்கக்கூடிய வகையில் உங்களுடைய கருத்துக்கள் இருக்கிறது. அதை நீங்கள் மாற்றிக்கொண்டீர்களே ஆனால் நிச்சயமாக நீங்கள் வந்து சரியான ஒரு நியாயவான்கள் என்று மக்கள் மத்தியிலே அறியப்படுவீர்கள் என்பதைத்தான் நாம் இதிலிருந்து சொல்லிக் கொள்கிறோம். வாகிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.